சமீபத்தில் நடிகர் சிம்பு தனது அடுத்தடுத்த படங்கள் என்னென்ன என்பது குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். தக் லைஃப் திரைப்படத்தில் நடித்து முடித்திருக்கும் சிம்பு அடுத்ததாக ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் உருவாகவுள்ள எஸ்டிஆர் நாற்பத்தி ஒன்பது திரைப்படத்தில் நடிக்கவுள்ளார். அதேபோல் எஸ்டிஆர் ஐம்பது படத்தை தேசிங் பெரியசாமி இயக்கப் போவதாகவும் எஸ்டிஆர் ஐம்பத்து ஒன்று திரைப்படத்தை அஸ்வத் மாரிமுத்து இயக்கப் போவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் எஸ்டிஆர் நாற்பத்து ஒன்பது திரைப்படத்தின் படப்பிடிப்பு துவங்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் இப்படத்தில் சாய் பல்லவியை கதாநாயகியாக நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடந்து வருகிறதாம். இந்த நிலையில் இப்படத்தில் சிம்புவுடன் இணைந்து பல ஆண்டுகளுக்குப் பின் சந்தானம் நடிக்கப் போகிறார் என லேட்டஸ்ட் தகவல் வெளியாகியுள்ளது. மன்மதன் படத்தில் நடிகர் சந்தானத்தை அறிமுகம் செய்ததே சிம்புதான். இதன்பின் இருவரும் இணைந்து பல திரைப்படங்களில் பணிபுரிந்துள்ளார்கள். இவ்வளவு ஏன், சக்கப்போடு போடு ராஜா திரைப்படத்தில் சிம்புவின் இசையில்தான் சந்தானம் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.